வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வகையான விதை தான். வாங்க, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பனைமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பனம்பழம் நன்கு முத்திய நிலையில் தன்னால் கீழே விழுந்துடும். அதை வெயிலில் காய வச்சு பார்த்தீங்கன்னா இந்த சைஸு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 2 விதை உள்ளது. இதில் வந்து இந்த காய் வந்து கம்மியாக தான் இருக்குது, 2 விதை உள்ளது. இதை பார்த்தீங்கன்னா 3 விதை உள்ளது. இது 3 விதை உள்ளது. நன்கு காய்ந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இதை எடுத்து பனங்கிழங்குக்கு யூஸ் பண்ணிடலாம். பனங்கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை எப்படி பயிரிடுறது பற்றிய விவரத்தை மற்றொரு வீடியோவில் நான் பதிவிடுறேன். இது 3 விதைகளை உடையது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்குக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, இதே மூலம் பிரித்து வெயிலில் நன்கு காய வச்சுக்க வேண்டியது தான். கீழ் அடிப்பகுதி மணலில் நல்லா பதியும்படி வச்சிடணும். பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே அடிப்பக்கத்திலிருந்து விழுதுகள் இறங்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். லேசாக மேலே மணல் மூடி விட வேண்டியதுதான். அதன் பிறகு இதே போல் அடிப்பகுதியில் அதன் இழுது கீழே இறங்கி கிழங்காக பார்த்தீங்கன்னா தெரியும். இது இப்போ வந்து இப்போ தான் ஒரு 15 நாள் ஆகிறது. கிழங்கு இப்போ தான் விடுகிறது. இதன் அடிப்பகுதியை மணலில் வைக்கணும். அப்போ தான் இந்த இழுதானது கீழே அடியருவா செல்லும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய கலைஞர் சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.